இந்திய திருநாட்டின் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழா நாடு முழுவதும் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதில் ஒரு பகுதியாக சென்னை தியாகராயநகரில் உள்ள செ தெ நாயகம் மேல்நிலைப்பள்ளியில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. செ தெ நாயகம் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்த சுதந்திர தின விழாவில் பள்ளியின் செயலர் முனைவர் சண்முகம் அவர்கள் மூவர்ண கொடியை ஏற்றி வைத்து வீரவணக்கம் செலுத்தி பள்ளியில் பயிலும் மாணவர்கள் மத்தியில் உரையாற்றினார். மேலும் இந்த சுதந்திர தின விழாவில் பள்ளியின் முன்னாள் மாணவர் ரங்கநாதன் அவர்களால் பள்ளி மாணவர்களுக்கு கற்பிக்கப்பட்ட திறன் மேம்பாட்டு பயிற்சியில் முதலிடம் பிடித்த மாணவருக்கு பரிசு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வுகளில் கல்வி பணியின் இணைச் செயலாளர்கள் சுபா தெய்வநாயகம் மற்றும் சொர்ணா பிள்ளை, கல்விப்பணித் தலைவர் முனைவர் கௌதம், தியாகராயநகர் தொடக்கப்பள்ளியின் செயலர் அனுஷா பத்மநாபன், கல்விப்பணி இயக்குனர் லஷ்மி சண்முகம், பள்ளியின் தலைமை ஆசிரியர் ராஜேஸ்வரி உமாபதி, பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் ராஜசேகரன் மற்றும் இளங்கோ, பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சுதந்திர தின விழா நிகழ்வுக்கு பின் நடைபெற்ற கட்டணமில்லா கல்வியை வலியுறுத்தும் விதமாக பள்ளியின் செயலர் முனைவர் சண்முகம் தலைமையில் இருநூற்று பதினாறு கிலோமீட்டர் தூர மிதிவண்டி பயணத்தின் தொடக்க விழா நடைபெற்றது. இந்த மிதிவண்டி பயணத்தை கல்விப்பணி தலைவர் முனைவர் கௌதம் அவர்கள் கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தார். முன்னதாக சுதந்திர தின விழா மற்றும் மிதிவண்டி பயணம் நிகழ்வுகளில் கலந்து கொண்ட மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் மருத்துவர் சுப கணேசன் அவர்களின் ஏற்பாட்டில் காலை உணவு வழங்கப்பட்டது.
தம்பி வந்து மிதிவண்டி பயணத்தை பத்தி சொன்னாங்க. ஸோ போன வருடம் வந்து நம்ம திருவள்ளுவர் சிலை வைக்கிறதுக்காக நூத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் நடைப்பயணம் மேற்கொண்டோம் நாங்க. இப்போ அதே போல இந்த தடவை வந்து ஏதாவது பண்ணணும் அப்படிங்கும்போது இருநூறு கிலோமீட்டருக்கு மேல நடைப்பயணம் அப்படிங்கிறது வந்து எல்லாராலையும் முடியாது. ஐ மீன் ஆர்வம் காட்டல, அதனால அதை மிதிவண்டி பயணமா மாத்தினோம். இருந்தாலும் மாணவர்களையும் அதுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம பள்ளியை பத்தி அக்கம் பக்கத்துல இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காகவும் அறுபத்தஞ்சு மாணவர்கள், அவங்களும் ஒரு பதினாறு ஆசிரியர்கள், எல்லாரும் எழுபத்தி ஒன்பது பேர். என்ன இன்னைக்கு எழுபத்தி ஒன்பதாவது இந்திய விடுதலை நாள் பேரு. இன்னைக்கு அஞ்சு கிலோமீட்டர் போயிட்டு வந்தோம். மாணவர்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. தாமஸ் நகர்லாம் போயிட்டு இது பண்ணிட்டு வந்தோம். ஆனா நாங்க வந்து எங்களுக்கு வந்து இந்த இடத்தையும் தாண்டி போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இருநூத்தி பதினாறு கிலோமீட்டர் சைக்கிளிங் வந்து ஒரு ஒன்பதரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நாளைக்கு மத்தியானத்துக்கு மேல இங்க வந்து சேருவோம். நாளைக்கும் மாணவர்கள் இங்க வந்து எங்களை வரவேற்றீங்கன்னாக்கா நல்லா இருக்கும். நாங்க முடிச்சிட்டு வரும்போது நீங்க இங்க இருந்தீங்கன்னாக்கா நாங்க மகிழ்ச்சியாகுவோம். ஆஹ் இது வந்து எதுக்காக இந்த மாதிரி பண்றதுன்னாக்கா நம்மளை நாமளே உற்சாகப்படுத்திக்கணும். ஏன்னா ஆளும் வளரணும், அறிவும் வளரணும். அப்பதான் ஒரு முழு வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து பெரியவங்க சொல்லியிருக்காங்க. எல்லா வகையிலையும் திரைப்பட பாடல் வழியா கூட அதை சொல்லியிருக்காங்க. சோ ஆள் வளர்றது அப்படிங்கிறது வந்து என்னன்னாக்கா உடம்ப நல்லா வச்சுக்கிறது. அது மருத்துவம் சார்ந்த இதுவாகவும் இருக்கலாம். ஆனா நம்ம ப்ராப்பரா எக்ஸசைஸ் ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா எந்த வியா- வித வியாதியும் நமக்கு அண்டாது. அப்படிங்கிறதுனால இந்த நடை, அதுக்கப்புறம் இந்த சைக்கிளிங், இது ரெண்டும் வந்து மனதுக்கும் நல்லது, உடலுக்கும் நல்லது. அத மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லாரும் அதை கடைபிடித்து உங்க உடம்ப நீங்க நல்லா பாத்துக்கிட்டீங்கன்னா அது பள்ளி மாணவர்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். மாணவர்கள் எல்லாரும் நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னாக்கா அது இந்த சமுதாயத்தை நல்ல மேம்படுத்தும் என்று சொல்லி அஹ், வாய்ப்பளித்த எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.